என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, புதினா கொத்தமல்லி வச்சு தான் ஒரு துவையல் மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கிடச்சிது. இதை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோ. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய நறுக்கிய ஆனியன், ஒரு தக்காளி, ஒரு பாதி லெமன் சைஸ் புளி, பச்சை மிளகாய், இது காரம் இருக்காது, ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி, அண்ட் காஞ்ச மிளகாய். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஆப்ஷன் தான், வேணும்னா யூஸ் பண்ணியிருந்தால் பரவாயில்ல. பூண்டு போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முழுமையாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு ரெசிபியாக கூட இதை மிக்ஸ் பண்ணி கலாரி கொடுக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது காரமே இருக்காது. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இங்கே இந்த மாதிரி தான் கிடச்சிது. ஸோ என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் நான் ரெடி பண்ணுற ஒரு துவையல் மாதிரி. ஸோ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு வதக்கிடுங்க. ஸோ நீங்கள் பருப்பு எதனா கூட சேர்க்கலாம். ஆனால் என்கிட்ட பருப்பு இல்லை, அதனால் வேண்டி நான் இதை வச்சு தான் ஒரு துவையல் மாதிரி பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு துவையல் ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. வெறும் புதினா கொத்தமல்லி வச்சு புளி வச்சு அரைச்சாவே வேறு லெவலில் இருக்கும். ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ லைட்டாக தண்ணி மாதிரி வரும் புளி ஆட் பண்ணதுனால. நல்லா ஆறட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற வச்சுட்டு பாருங்கள், அவ்வளோதான். ஸோ ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இங்கே இந்த மாதிரி இருந்துச்சு கிரைண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதை வச்சு நான் கிரைண்ட் பண்ணிடுறேன். ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ இதிலே கிரைண்ட் பண்ணும்போது சூப்பராக வரும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கிரைண்ட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சாச்சு. அவ்வளோதான். பாருங்கள், வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிடுறேன். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான ஒரு புதுமையான சுவையில் நம்மளுடைய துவையல் தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
அனைத்து வகையான சத்துக்கள் நிறைந்த நல்ல ஒரு டேஸ்டான சுவையில் நம்மளுடைய புதினா கொத்தமல்லி துவையல் தான் சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.